அதாவது GR சுவாமிநாதன் அவர்களுக்கு நாளுக்கு நாள் கண்டனங்கள் வந்து வலுத்துக்கிட்டே போகுது. அது மட்டும் இல்லாமல் அவர் வகிக்கிற இந்த பதவியிலேருந்து அவர் உடனடியாக ராஜினாமா செய்யணும், அவரை பதவி விட்டு அவர் விலகி ஆகணும், இல்லை குறைஞ்சபட்சம் அவரை இப்போ இருக்கிற இந்த மதுரை ஹைகோர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அங்கேருந்து அவரை நீங்கள் வந்து வேற எங்கேயா டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பெரிய போராட்டமே நடந்திருக்கு. அதாவது அகில இந்திய வழக்கறிஞர் சங்கம் சார்பாக இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் முன்பாக ஒரு பெரிய போராட்டமே நடந்திருக்கு. அதுல அந்த சங்கத்துடைய நிர்வாகி, அதாவது அகில இந்திய வழக்கறிஞர் சங்கம் நிர்வாகி விஜயகுமார் அவர்கள் வந்து என்ன கருத்தை முன் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தின் வரலாற்றிலேயே இதுவரை இல்லாத அளவுக்கு தற்போது அசாதாரண சூழல் ஏற்பட்டுள்ளது. நீதிபதி சுவாமிநாதன் வழங்கிய உத்தரவு அரசியல் சட்டத்திற்கே உகந்தது அல்ல. அவர் பதவி ஏற்றதிலிருந்து தொடர்ந்து பல சர்ச்சைக்குரிய தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார். அதாவது இந்த எச்ச இலை மேலே நீங்கள் வந்து உருளலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்ததா இருக்கட்டும், வேதத்தை படித்தவா எப்படி வந்து தப்பு பண்ணியிருப்பா, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு பேசுனது பேசி சர்ச்சையானதாக இருக்கட்டும், இந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அர்ச்சகர் ஆகலாம், மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் அர்ச்சகர் ஆகக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து இவர் பண்ணியிருக்காரு. ஸோ இது எல்லாமே வந்து ஏற்புடையதாக இல்லை. ஸோ அவர் வந்து எடுத்துக்கொண்ட உறுதிமொழி இருக்கு பார்த்தீங்களா, அந்த உறுதிமொழிக்கே முரணாக இப்போது அவர் வந்து செயல்பட்டிருக்கிறார். எனவே நீதிபதி GR சுவாமிநாதன் தன் பதவியை உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இப்படியே வெறும் போராட்டம் கண்டனத்தோட இது நின்றுச்சா அப்படின்னு பார்த்தா, ஸோ அடுத்ததுதான் வந்து டாப்பே என்னன்னா, எல்லாத்தையுமே லீகலாக கொண்டு போறாங்க, இதுக்கும் வந்து லீகலாக கொண்டு போயிருக்காங்க தமிழக அரசு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்த பிரச்சனை வந்த உடனே ஃபர்ஸ்ட் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு பாயிண்ட்டை முன் வச்சார். இது சாதாரண விஷயம் இல்லை, அமைதியா இருக்கிற தமிழ்நாட்டில் மத கலவரத்தை கொண்டு வர்றதுக்காக இந்து முன்னணி மாதிரி, ஆர்எஸ்எஸ் மாதிரி, பாஜக மாதிரியான ஆட்கள் வந்து செயல்பட்டு இருக்காங்க. இதுக்கு உறுதுணையா இப்படி ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுக்கறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். உடனடியா GR சுவாமிநாதன் அவர்கள் மீது இம்பீச்மெண்ட் தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னு அன்னைக்கு அவர் சொன்னாரு. இன்னைக்கு அதை தான் வந்து இந்தியா கூட்டணி, அதாவது அன்னைக்கே அவர் சொன்னார் இந்தியா கூட்டணி இதை செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. திமுக உட்பட இந்தியா கூட்டணியில இருக்க அனைத்து எம்பிகளும் ஒன்று சேர்ந்து நாடாளுமன்றத்துல திமுக உள்பட இந்தியா கூட்டணி எம்பிகள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து திருப்பரங்குன்ற விவகாரத்துல வன்முறை ஏற்படுத்தும் வகையில் தீர்ப்பு வழங்கிய உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி GR சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய இம்பீச்மெண்ட் தீர்மானத்தை கொண்டு வருவதற்காக திட்டம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இம்பீச்மெண்ட் தீர்மானம் தான் என்ன? இந்த இம்பீச்மெண்ட் தீர்மானம் கொண்டு வந்துட்டாலே, அதாவது எம்பிகள் மட்டும் முடிவு பண்ணாலே இதை வந்து கொண்டு வந்துட முடியுமா? அவ்வளோ ஈஸியாக ஒரு ஹைகோர்ட் நீதிபதியை வந்து பதவியிலேருந்து நீக்கிட முடியுமா? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான இம்பீச்மெண்ட் தீர்மானங்கள் கொண்டு வந்து அந்த நீதிபதிகள் இந்த தீர்மானத்தின் மூலமாக இந்த பதவியிலேருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்களா அப்படின்னு நிறைய கொஸ்டின் வருது. ஃபர்ஸ்ட் இந்த இம்பீச்மெண்ட் தீர்மானம் தான் என்ன, இதுக்கான என்னென்ன ஸ்டெப்ஸ் இதில் ஃபாலோ பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். இம்பீச்மெண்ட் தீர்மானம், அதாவது இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படி அப்படின்னா என்னன்னா, உயர் அரசியல் மற்றும் அரசியலமைப்பு பதவியில் இருப்பவர்கள் தவறு செய்தால் பதவியில் இருந்து நீக்க பயன்படுத்தும் ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை. இப்ப இதே வந்து நீதிபதிகளுக்கு அப்படின்னு எடுக்கும்போது என்னென்ன காரணங்கள் வந்து இவங்க மெயினா ரெண்டு காரணங்கள் குறிப்பிடுறாங்க. அதாவது நடத்தை தவறு நிரூபிக்கப்பட்டாலோ செயல்திறன் இழப்பு, இந்த ரெண்டு விஷயத்துக்காக அவங்கள வந்து இந்த பதவியில இருந்து, அதாவது ஒரு நீதிபதி அவர்களை பதவி, அதாவது இம்பீச்மெண்ட் மோஷன் மூலியமா பதவி நீக்கம் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு காரணங்கள் வந்து காட்டுறாங்க. ஸோ இந்த இதுக்கப்புறம் இந்த காரணங்கள் காட்டி இதுக்கப்புறம் என்ன செய்யப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்றத்தில் இவங்க வந்து மனு தாக்கல் செய்கிறாங்க. என்ன அதாவது லோக்சபாலேருந்து குறைஞ்சது நூறு எம்பிகள் கையெழுத்து போட்டது, அல்ல ராஜ்யசபாவிலேருந்து குறைந்தது ஐம்பது எம்பிகள் கையெழுத்து போட்ட ஒரு மனுவை வந்து இந்த நீதிபதி அவர்களுக்கு எதிராக தவறான நடத்தை அல்லது திறனின்மை போன்ற குற்றச்சாட்டுகளை குறிப்பிட்டு ஒரு மனுவை வந்து ரெடி பண்ணணும். அந்த மனு அந்த மனு ரெடி பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபாநாயகர், அதாவது chairman of Rajya Sabha, speaker of Lok Sabha, இவங்க வந்து இந்த மனுவை வந்து கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுப்பாங்க. இதில் வந்து அந்த மனுவை வந்து அவங்க ஏற்கலாம், இல்லை நிராகரிக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. அதாவது சரி பார்த்து இவங்க வந்து இப்போ கரெக்டாக தான், அதாவது கரெக்டாக தான் இது இருக்கா இல்லையா அப்படின்றத அவங்க வந்து ஏற்கவும் நிராகரிக்குமான அதிகாரம் வந்து அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அடுத்த கட்டமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜுடிக்கல் இன்கொயரி கமிட்டி, அதாவது மூணு பேர் கொண்ட விசாரணை குழு வந்து அமைப்பாங்கன்னு சொல்லி இல்லையா. இந்த மூணு பேர் கொண்ட விசாரணை குழுவில் யார் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதி ஒருவரும், உயர் நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அவர் ஒருத்தர் இருப்பாங்க, அதுக்கப்புறமா வந்து சட்ட நிபுணர்கள் வந்து ஒருத்தர், இப்படி இந்த மூணு பேர் சேர்ந்து இந்த விசாரணை குழு வந்து அமைச்சு இவங்க மூணு பேர் தான் வந்து விசாரணை பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கமிட்டி வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு ஒரு டீட்டெயில்டான ரிப்போர்ட், ஒரு அறிக்கையை வந்து அவங்க வந்து சமர்ப்பிப்பாங்க. அதாவது எல்லா சாட்சிகளும் ஆவணங்களும் நீதிபதியோட விளக்கம் இது எல்லாவற்றையும் ஆய்வு செய்து ஒரு விரிவான அறிக்கையை வந்து இவங்க வந்து சமர்ப்பிப்பாங்க. இந்த விரிவான அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கிறாங்க பார்த்தீங்களா, இதுல வந்து இவங்களுடைய அந்த நீதிபதி மேல குற்றச்சாட்டை வந்து இவங்க நிரூபிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ GR சுவாமிநாதன் அவர்கள் மேல இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர போறாங்க இல்லையா, இப்ப இவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படணும். அப்படி நிரூபிக்கப்படலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயும் இவங்க வந்து கேட் போட்டு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுக்கு மேல ஃபர்தரா ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. சரி, இப்போ வந்து குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அடுத்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்றத்தில் தீர்மானம், இம்பீச்மெண்ட் மோஷன் ஓட்டிங், அதாவது இந்த குழு குற்றச்சாட்டை உறுதி செய்தால் மனு நாடாளுமன்றத்தில் உள்ள இரு அவைகளிலும் வாக்கெடுப்பு வரும். ஸோ வாக்கெடுப்பு நடத்துவாங்க. எங்க ரெண்டு ரெண்டு அவைகளிலுமே வாக்கெடுப்பு நடத்துவாங்க. ஸோ இதில் டூ தேர்ட் மெஜாரிட்டி பெரும்பான்மை கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். இதில் வந்து இந்த டூ தேர்ட் மெஜாரிட்டி இருந்தால் தான் இந்த நீதிபதி வந்து நீ பதவி நீக்கம் செய்ய முடியும் அப்படின்ற முக்கியமான ஒரு கண்டிஷனும் இருக்குது. ஸோ டூ தேர்ட் மெஜாரிட்டி கிடைச்ச பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு போகும். ஸோ குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார்னா இந்த இரு அவைகளின் தீர்மானத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு இந்த டூ தேர்ட் மெஜாரிட்டி வந்த பிறகு குடியரசுத் தலைவர் உத்தியோகபூர்வமாக நீதிபதியை பதவியிலிருந்து நீக்கும் உத்தரவை பிறப்பிப்பார். ஸோ இது இது இப்போ வந்து இதுதான் ப்ரொசீஜர். இப்போ இவங்க எம்பிகள்லாம் ஒன்றா சேர்ந்து இம்பீச்மெண்ட் தீர்மானம் கொண்டு வரணும்னு முடிவு பண்ணாலும் அதுக்கு கீழே இவ்வளோ வேலை இருக்குது. இப்போ இதை வந்து ஸ்பீக்கர் வந்து ஏற்றுக்கணும், அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மூணு பேர் கொண்ட குழு வந்து விசாரிக்கணும், இதுக்கப்புறம் இந்த குற்றச்சாட்டை வந்து அவங்க விசாரித்து ஒரு அறிக்கையை ரெடி பண்ணி அந்த அறிக்கையில் வந்து ஆமாம் இது குற்றம் தான் அப்படின்ற ஸோ இது பண்ணணும். அதுக்கப்புறம் அது குற்றமா அப்படின்னு நிரூபிக்கப்பட்ட பிறகு அது ப நாடாளுமன்றத்தில், அதாவது ரெண்டு அவைகளிலுமே வந்து டூ தேர்ட் மெஜாரிட்டி எடுக்கணும். டூ தேர்ட் மெஜாரிட்டி எடுத்ததுக்கு அப்புறமா தான் அவங்க வந்து குடியரசுத் தலைவர் அவங்கள, அதாவது நீதிபதி அவர்களை வந்து பதவியிலேருந்து நீக்க செய்வாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்தியாவில் இந்த இம்பீச்மெண்ட் தீர்மானம் மூலியமாக நீதிபதிகள் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்களா அப்படின்னா ஒரு அஞ்சு இதை வந்து நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லலாம். இல்லை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் இந்த மாதிரி இம்பீச்மெண்ட் தீர்மானம் மூலியமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் we Ramaswamy, அதாவது சுப்ரீம் கோர்ட்டோடைய நீதிபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில். ஸோ இந்திய வரலாற்றிலே முதன் முதல்ல இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படின்றது இவர்கிட்ட இருந்து தான் தொடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ அவர் மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் மிஸ்கான்டக்ட் அப்படின்ற குற்றச்சாட்டு அவர் மேலே வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் வந்து இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் மூலிமா இவரை வந்து நீக்கி இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் it's fail to get the required majority in the Lok Sabha. நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, ரெண்டு அவையிலுமே வந்து மெஜாரிட்டி அவங்க வந்து நிரூபிச்சாகணும், டூ தேர்ட் மெஜாரிட்டி நிரூபிக்கணும்னு. ஸோ இவருக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோக்சபாவில் இவருக்கு மெஜாரிட்டி கிடைக்கல, அதாவது மெஜாரிட்டியான ஓட்டு இவருக்கு விழல நீக்கணும்னு சொல்லி, அதனால அங்கேருந்து அவர் எஸ்கேப்பு. அடுத்து ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சௌமித்ரா சென், இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கட்டாவுடைய உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்திருக்காங்க. ஸோ இவங்களாவது வந்து இந்த இம்பீச்மெண்ட் தீர்மானத்துக்கு மூலியமாக இவங்க வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க, அதாவது நீ பதவி நீக்கப்பட்டாங்களா அப்படின்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இவங்க வந்து ராஜ்யசபாவில் இவங்களுக்கு வந்து அந்த இம்பீச்மெண்ட் மோஷனில் இவங்களுக்கு பாஸ் ஆயிடுச்சு, அதாவது அந்த தனிப்பெரும்பான்மை கிடச்சிருச்சு. ஆனால் இந்த லோக்சபாவில் ஓட்டுக்கள், அதாவது இந்த அந்த லோக்சபாவில் வந்து அந்த மெஜாரிட்டி ஓட்டு போடுறதுக்கு முன்னாடியே ராஜ்யசபாவில் வந்துருச்சு, லோக்சபாலே வந்து நம்ம மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளே பதவியை வந்து ராஜினாமா பண்ணிடலாம் அப்படின்ட்டு இவர்களும் வந்து முன்னாடியே பதவியை ரிசைன் பண்ணிட்டு போயிடுறாங்க. அந்த இம்பீச்மெண்ட் நடவடிக்கை பாயறதுக்கு முன்னாடியே ஒரு ச ஒரு அவையில் வந்து ஓட்டு விழுந்திருக்கு, இன்னொரு அவையில் ஓட்டு விழுறதுக்கு முன்னாடியே இவங்களே தானாக முன் வந்து அந்த பதவியை ராஜினாமா பண்ணிடுறாங்க. அடுத்த கட்டமாக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி பிடி தினகரன் அவர்கள். இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கிம் உடைய உயர்நீதிமன்றத்துடைய சீஃப் ஜஸ்டிஸாக இருந்திருக்காரு. ஸோ இவர் மீதாத அந்த இம்பீச்மெண்ட் தீர்மானத்து மூலியமாக தான் இவருக்கு வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை, இவரும் வந்து அந்த என்கொயரி கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடி இவரே தானாக முன் வந்து பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு போயிடுறாரு. ஸோ அடுத்தது யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேபி பிரதிவாலா. இவர் குஜராத்தோடைய உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருந்திருக்காரு. ஸோ இவர் மேலே இந்த இம்பீச்மெண்ட் தீர்மானம் கொண்டு வந்து அவர் பதவியிலேருந்து நீக்கப்பட்டதா பட்டாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து எதுக்காக ஃபர்ஸ்ட் அவர் மேலே அந்த இம்பீச்மெண்ட் தீர்மானம் கொண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவரோட தீர்ப்பில் ரிசர்வேஷன் சிஸ்டம் பற்றியோட க கருத்து வந்து அவர் தெரிவிச்சு தெரிவிச்சார் இல்லையா? ஸோ இந்த கருத்துக்காகத்தான் ஐம்பத்தி எட்டு ராஜ்யசபா உறுப்பினர்கள் இந்த இம்பீச்மெண்ட் மோஷனை வந்து முன்வைக்கிறாங்க. ஆனால் பிற்பாடு பிரதிபாலா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கருத்தை நான் தவிர்க்கிறேன், அதாவது தன்னுடைய ஜட்மெண்ட்லேருந்து இதை நீக்கிறதாக அவர் வந்து சொல்லிடுறார். ஸோ அப்படி சொன்னதுனால அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த இன் அந்த இம்பீச்மெண்ட் மோஷனை வந்து தள்ளுபடி செய்கிறாங்க. ஸோ இவரும் இதுலேருந்து எஸ்கேப்பு. அடுத்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி வி நாகார்ஜுனா ரெட்டி. இவர் வந்து ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலத்துடைய ஹைகோர்ட் நீதிபதியாக இருந்திருக்காரு. ஸோ இவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அதிகாரத்தை நீதிமன்ற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தல், அதாவது குடும்பம் சம்பந்தப்பட்ட வழக்குகளை தன்னோட அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துறதாக இருக்கட்டும், சொத்து அறிவிப்பை ம மறுத்தல், அதாவது தனக்கு அதிகமாக சொத்து இருக்கும் போதும் அதை வந்து கம்மியாக கணக்கு காமிச்சிருக்காரு. ஸோ ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒரு நீதிபதி அவர்களை அந்த சமூகத்திலிருந்து வந்தாரு அப்படின்றதுக்காகவே தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி அவரை வந்து அவமானப்படுத்தியிருக்காரு. ஸோ அப்படி அதுக்காகவும் இவர் வந்து இம்பீச்மெண்ட் மோஷன் வந்து கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவர் மேலே அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்து அவரை பதவியிலேருந்து நீக்கியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஏன்னா இவருக்கு வந்து அதிகப்படியான வாக்குகள் விழலை, அந்த டூ தேர்ட் மெஜாரிட்டி வந்து கிடைக்காதனால இவர் ரெண்டாயிரத்தி பதினேழுல இவரும் இந்த தீர்மானத்துலேருந்து எஸ்கேப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஸோ இதில் வந்து பல ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸோ இந்த எந்த ஸ்டெப்பில் வேணாலும் இவங்க எஸ்கேப் ஆகலாம் அப்படின்றதுனால தான் இத்தனை தைரியத்தில் இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்ற கேள்வியும் வருது. ஸோ GR சுவாமிநாதன் அவர்கள் தன்னோட அதிகாரத்தை ரொம்ப தப்பாக பயன்படுத்தியிருக்காரு. இவர் மேலே இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை அப்படின்றது சரியாக எடுக்கும் பட்சத்தில் தான் இந்த மாதிரியான நடவடிக்கையில் ஈடுபடுறதுக்கு மற்றவங்களுக்கும் வந்து ஒரு யோசனை வரும். அப்படி இல்லாத பட்சத்தில் இல்லை நம்மளும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளும் நம்ம இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுப்போம் அப்படின்ற ஒரு வழக்கம் வர்றதுக்கான முதல் கட்ட படிநிலையை தான் நம்ம இதை பார்க்கணும். அதாவது ஒரு படத்தோட தலைப்பு சொல்லுவாங்களே, நாலு போலீஸும் நல்லா இருந்த ஊருன்னு. நாலு போலீஸ்லாம் இல்லை, ஒரே ஒரு நீதிபதி. இப்போ இந்த ஒரு நீதிபதி அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்து ஸோ நல்லா வாழ்ந்துட்டு இருக்க, அதாவது எந்த பிரச்சனையுமே இல்லாமல் எந்த மத சண்டையும் இல்லாமல் நல்லா இருக்கிற ஒரு மாநிலத்துக்குள்ள ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணும் நினைக்கிற இந்துத்துவ அமைப்புகள், ஆர்எஸ்எஸ் அமைப்புகள், பாஜக மாதிரியான ஆட்களுக்கு துணை போகிறாங்களா, நீதிபதிகளே துணை போகிறாங்களா அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். அதை தமிழ்நாட்டில் அதை வந்து நடத்த முயற்சி படுத்துகிறாங்க அப்படின்னும் போது அது இன்னும் நம்மளுக்கு வந்து அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஆனால் இந்த அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைக்கு பார்க்கும்போது இன்னும் நம்ம நம்பிக்கை இழக்கலை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த நடவடிக்கை, இந்த இம்பீச்மெண்ட் தீர்மானம் அப்படின்றது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். GR சுவாமிநாதன் அவர்கள் அவர்களுக்கு எதிராக கண்டனங்கள் வலுத்து கொண்டே போகிறது. இப்போ இது பாராளுமன்றம் வரை இந்த பிரச்சனை போயிருக்கு. ஏற்கனவே இதை விவாதிக்கிறதுக்காக நேரம் கேட்கும்போது அதுக்கு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் விவாதிக்கவே நேரம் ஒதுக்கலை. ஸோ இப்போது எம்பிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த இம்பீச்மெண்ட் தீர்மானத்தை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு வேலை வேலை செய்யுது, எந்த அளவுக்கு இது வந்து போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இந்த மாதிரியான நடவடிக்கைகள், அதாவது பதவி நீக்கணும் அப்படின்ற கண்டனங்கள் மட்டும் இல்லை, கண்டிப்பாக ஏதாவது ஒரு நடவடிக்கை அவங்க மேலே எடுத்து ஆகணும். அப்படி இல்லைன்னா இதையே ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு இனி வரவங்களுக்கு ஆமாம் இந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்கலாம், நம்மளை யார் என்ன அசைச்சு பார்த்துட முடியும் அப்படின்ற எண்ணம் வர்றதுக்கான முதல் ஸ்டெப்பாக தான் நான் இதை வந்து பார்க்குறேன். ஸோ GR சுவாமிநாதன் அவர்கள் மீது எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.